முதல் சிவபக்த யாரு அப்படின்னா அம்பாள் தான். ஏன்னா சிவபெருமான பூஜித்து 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 சிவபெருமானையே தனக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் கொண்டு தவம் செய்து அவரோடு இரண்டரை எப்போதும் கலந்தே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மிக கடுமையான தவம் செய்து அர்த்தநாரீஸ்வரூபராக கோலம் கொண்டு அருள் புரிந்தவள் அம்பிகை. அப்படிப்பட்ட அம்பிகை இந்த உலக மக்கள் அனைவரும் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக கைலையிலே இருந்து புறப்பட்டு தவம் செய்ய வேண்டும் என்று ஒரு நகரத்தை தேர்வு செய்து இந்த பூமியை பார்க்கின்றாள். அப்போது இந்த காஞ்சி மாநகரம் அம்பிகையினுடைய கண்களிலே படுகிறது. தான் தவம் செய்வதற்கு இதுவே ஏற்ற இடம் என்று கம்பா நதிக்கரையிலே அம்பாள் மணலினால் ஒரு லிங்கம் பிடித்து வைத்து அந்த மணலிலே பிடித்த லிங்கத்தை அன்றாடம் பூஜித்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். எப்போதுமே சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களை ஆட்கொள்ளுவது என்கின்ற விதமே அற்புதமான விதம். சுவாமி நம்மளையெல்லாம் ஆட்கொள்ளணும்னு நினைச்சிட்டாருன்னா அதுக்கு ஏதாவது சில சோதனைகளை வைத்து ஆட்கொள்ளுவது என்பதுதான் வழக்கம். பல சிவன் அடியார்கள் சொல்லுவாங்க, அம்மா நான் சிவனை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், ஆனா சிவம் என்று ஒன்றை தெரிந்து உணர்ந்து எப்ப அவரை கும்பிட ஆரம்பிச்சனோ அப்பையிலிருந்து சிவன் எனக்கு பல சோதனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த சோதனைகளை எல்லாம் நான் தாண்டித்தான் சிவ வழிபாடு செய்து வருகிறேன் அப்படின்னு. சாதாரண மானுடர்கள் நாமெல்லாம் ஏமாத்துறோம். சிவபெருமான் அம்பாளையே சோதித்து தான் ஆட்கொள்வார். அம்பாளுக்கே அதுதான் நிலைமைன்னா அப்புறம் மனிதர்களாகிய நமக்கெல்லாம் என்ன நிலைமை? அம்பாள் பூஜை செய்கிறார், அந்த பூஜை உண்மையாக ஆத்மார்த்தமாக அந்த பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சுவாமிக்கு தெரியும் தான். ஆனா சுவாமி என்ன பண்றாரு, எல்லாம் சரியா நடக்குதான்னு அப்பப்ப சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு கம்பா நதிக்கரையிலே வெள்ளத்தை வரவழைத்து அம்பாளுக்கு உலகத்துல இருக்கிற அத்தனை ஞானமும் உண்டு. அவளுக்கு ஞான ஸ்வரூபிணினே பேரு, ஞானத்தின் பிம்பமே அம்பாள் தான். ஆனா அந்த அம்பாள் கூட சில நேரம் பூலோகத்துக்கு வந்துட்டா நமக்கு இருக்கிற பயம் அவளுக்கும் வந்துடுமாமா. அம்பாளுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்ன பயம்? எங்க இந்த லிங்கம் மணலோட அப்படியே ஆத்தோட போயிடுமோ அப்படின்னு பயந்து சின்ன புள்ள மாதிரி அம்பாள் என்ன பண்ணா, ஓடி போய் சுவாமியை அப்படியே ஆற தழுவி கொண்டாள். உலகத்தை காப்பாற்றுகின்ற பரமேஸ்வரனை தான் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணம் கொண்டாள் தேவி. அப்ப யோசிச்சு பாருங்க, அவளுடைய தவமும் அவளுடைய பக்தியும் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு. அப்படி யோசித்த உடனே ஓடி போய் இறைவனை ஆற தழுவி கொள்ளுகிற போது அம்பிகையினுடைய அடையாள தலங்கள் அனைத்தும் இறைவனுடைய திருமேனியிலே பட்டு இறைவன் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு காட்சி கொடுத்த அழகான திருத்தலத்தில் தான் நாம் இன்று அமர்ந்திருக்கின்றோம். இறைவன் அம்பாளுக்கு காட்சி தந்து அற்புதமாக அம்பாளை ஏற்றுக்கொண்டு அவளுடைய தவத்தை இறைவன் மகிழ்ச்சியாக கொண்டு ஏகாம்பரநாதராக பூமி தலமாக மண் திருத்தலமாக இந்த திருத்தலத்தை அம்பாளால் நமக்கு ஆக்கி தந்த தலம் இந்த காஞ்சிபுரம். பஞ்சபூதங்களினால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பஞ்சபூத தத்துவங்களினால் தான் நாமும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த பஞ்சபூதங்களையும் இயக்குபவர் யார் அப்படின்னா சிவபெருமான். அவர் பஞ்சபூதத்தின் வடிவமாகவே இருக்கிறார் என்பதை நமக்கு காட்டுவதற்காகவே பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மண்ணின் தலமாக இந்த அழகான அற்புதமான காஞ்சி மாநகரத்திலே இறைவன் ஏகாம்பரநாதர் என்கின்ற திருப்பெயரோடு ஏலவார் குழலி அம்பிகை என்கின்ற திருநாமத்தோடும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளி நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கும் மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய இறைவனுக்கு அம்பிகையினுடைய தடங்கள் பதித்ததை அப்படியே தான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு அதே ரூபத்திலே இன்றைக்கும் நமக்கு இறைவன் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இந்த தலத்தை, இந்த அற்புதமான தவம் செய்த இடத்தில் அம்பாளுக்கு என்ன வரம் வேண்டும் என்று இறைவன் கேட்டபோது, எப்போதும் நீங்காது உங்களை நான் இங்கு பூஜித்து வழிபட வேண்டும் என்கின்ற வரத்தை இறைவனிடத்திலே உயிர்களானது தவறு செய்கின்ற போது அந்த தவறுகளை எல்லாம் மன்னித்து அந்த தவறுகளை எல்லாம் அந்த உயிர்களுக்கு சென்று அடையாமல் ஆன்மாக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பேரருள் பெரும் கருணையை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இந்த பெரும் கருணை இந்த திருத்தலத்திற்கு அம்பாள் பிரார்த்தித்து கேட்டதனால் நமக்கு கிடைச்சது. அம்பாள் தான் கேட்டா, உயிர்கள் செய்கின்ற தவறு மன்னிக்கப்படக்கூடியதாக நீங்கள் மன்னித்து அந்த உயிர்களை காத்தருள வேண்டும் என்று கேட்கின்றார். அடுத்ததாக இறைவன் சொல்லுகின்றார், இருநாழி நெல் கொண்டு முப்பத்தி இரண்டு அறங்களையும் இத்திருத்தலத்திலே நீ வளர்க்க கடவது என்று சொல்லி அந்த ரூபமாக காமாட்சியினுடைய ரூபத்தை நமக்கு தந்தருளுகின்றாள் அம்பிகை. அப்படி அம்பாளுக்காக இறைவனும் இறைவனின் பெருமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அம்பாளும் வந்து நமக்கு இருந்து அருள் புரிந்த அழகான இந்த காஞ்சி மாநகரத்திலேதான் இன்றைய தினம் நாம் அனைவரும் இருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை தரிசிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை இறைவன் நம் எல்லோருக்கும் அருளி இருக்கின்றார்.
எல்லோரும் அந்த இறைவனுடைய நாமத்தை வாயார பாடி மனதார நாம் நினைத்து நம்முடைய உடல் முழுவதும் இறை சிந்தனையோடு நாம் இந்த இடத்தில் அமர்ந்திருந்து சிந்தை முழுவதையும் சிவபெருமானுடைய பொன்னார் திருவடிகளிலே நாம் சமர்ப்பணம் செய்து அவரை வழிபடுகின்ற போதுதான் நம் அனைவருக்கும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் அனைத்து பலன்களும் நமக்கு கிடைக்கும் என்று பிரார்த்தனை செய்து இந்த திருத்தலத்தினுடைய தேவார பதிகங்களை ஓதுவா மூர்த்திகள் நமக்கு அருளி செய்வார்கள். பல திருத்தலங்கள் ஒருவரால் இருவரால் மூவரால் பாடப்பட்டிருக்கும். ஆனால் இத்திருத்தலம் மட்டுமே நால்வராலும் பாடல் பெற்ற அழகான ஒரு திருத்தலம். நால்வரும் பாடி நலன் பெற்ற இந்த திருத்தலத்திலே அவர்கள் நமக்கு பாடி அருளிய அந்த பாடல்களை நாம் அந்த பதிகங்களை கேட்கிற போது அவர்கள் பெற்ற நலனை நாமும் பெறுவதற்கு அது வழி செய்யும். ஆகவே இந்த தேவார பாடல்களை எல்லோரும் கேட்டு சிவபெருமானுடைய சிந்தையிலேயே நாம் நிலைத்திருக்கலாம்.
கருவார் கச்சி திரு ஏகம்பத்து, கருவார் கச்சி திரு ஏகம்பத்து, ஒரு வாயில் மறுவாயினையே மதியார் கச்சி, மதியார் கச்சி நதியேகம் மதியார் கச்சி நதியேகம் விதியால் ஏத்த பதியாவாரே.
மதியார் கச்சி நதியேகோமோ விதியால் ஏத்த பதியாவரமே.
கலியார் கச்சி மலியேகம்.